பிரபஞ்சத்தின் அழகிற்கு பின்னால் மறைக்கப்பட்ட கணித ரகசியம் ஒன்று உள்ளது. இயற்கையின் தலை சிறந்த படைப்புகளில் காணப்படும் வசீகரமான வடிவங்கள் மற்றும் இசையில் காணப்படும் இனிமையான நுணுக்கங்களுக்கு கூட இந்த ரகசிய கணித எண்கள் காரணமாக இருக்கலாம் என்று எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா நண்பர்களே? 1, 2, 3, 5, 8, 13, 21, 34 எனும் எண் வரிசைகளை கொண்ட ஃபிபோனாச்சி எண்கள். இந்த எண்கள் ஒன்று சேரும்போது ஒரு சுருள் வடிவம் உருவாகிறது. இதனை கோல்டன் ஸ்பைரல் அல்லது தங்க சுருள் என்று அழைப்பார்கள். இந்த எண்களின் இடையிலான விகிதத்தை கோல்டன் ரேஷியோ அல்லது தங்க விகிதம் என்றும் அழைப்பார்கள். தங்க விகிதம் தோராயமாக 1.618 என்ற மதிப்பை கொண்டுள்ளது. இந்த பிரபஞ்சத்தின் வசீகரமான எந்த பொருளின் மேல் இந்த தங்க சுருளை வைத்தாலும் இந்த வடிவத்திற்குள் அந்த பொருள் கச்சிதமாக பொருந்திக் கொள்ளும். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எங்கு திரும்பினாலும் இந்த மந்திர எண்களின் வரிசைகளை உங்களால் அடிக்கடி காண முடியும். கண்ணுக்குத் தெரியாத மரபு அணுவிலிருந்து அண்ட பிரம்மாண்டம் வரை, சின்னஞ்சிறு கருவில் இருந்து பால் வழி பாதை வரை, சூரியகாந்தியின் சுழல் வடிவங்கள், நத்தையின் ஓடு, தண்டு மீது இலையின் அமைப்பு ஆகியவை இந்த சிக்கலான எண்களின் வடிவமைப்பை கொண்டிருக்கும். ஒரு வசீகரமான தோற்றம் கொண்ட மனிதரை எடுத்துக் கொள்ளலாம். அவரின் முகத்தின் உறுப்புகள் மற்றும் உடலின் உறுப்புகள் இடையிலான தூர விகிதம் துல்லியமாக இந்த தங்க விகிதத்துடன் ஒத்துப்போகிறது. உலகின் தலைசிறந்த ஓவியர் லியனார்டோ டாவின்சி இந்த விகிதத்தை தனது படைப்புகளில் பயன்படுத்துவதாக அறியப்பட்டார். வெட்ரூவியன் மேன் மற்றும் லாஸ்ட் சப்பர் போன்ற மாஸ்டர் பீஸுகள் இதற்கான நல்ல உதாரணம். எல்லைகளை தாண்டிய உலகளாவிய மொழியான இசையும் இந்த தங்க விகிதத்தில் இருந்து விடுபடவில்லை. பீத்தோவன், மோட்சார்ட் மற்றும் பல நவீன கலைஞர்களின் படைப்புகள் இந்த விகிதத்தை கொண்டுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. மியூசிக்கல் நோட்ஸின் இடையிலான நேரம், ராகங்களின் வடிவமைப்பு மற்றும் தாளத்தின் துடிப்புகளும் கூட தங்க விகிதத்தின் எண்களை பிரதிபலிக்கும். பிரபஞ்சத்தில் பரவி கிடக்கும் நீண்ட நெடிய சுழல் வடிவில் உள்ள விண்மீன் திரள்கள் இந்த தெய்வீக விதியை பின்பற்றுகின்றன. வான்வெளியின் சுற்றுப்பாதையில் வட்டமிடும் பெரிய கிரகங்களிலிருந்து சிறுகோள்கள் வரை இந்த கணித எண்களின் விகிதங்களை துல்லியமாக கடைபிடிக்கின்றன. ஒரு சூரியகாந்தி தன்னால் முடிந்தவரை சூரிய ஒளியை அதிகப்படுத்தவும் தன் இலைகளை வெளிப்படுத்தவும் இயற்கை தனக்கு கொடுத்திருக்கும் ஞானத்தால் இந்த விகிதத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறது. இயற்கையில் காணப்படும் இந்த விகிதாச்சாரத்தின் மூலம் பிரபஞ்சம் அது எவ்வளவு பெரிய சிற்பி என்று நமக்கு சொல்ல முயற்சிக்கிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு சுழல் விண்மீன், ஒரு சூரியகாந்தி மலர், டாவின்சியின் தலை சிறந்த படைப்புகளை பார்க்கும்போதோ அல்லது ஒரு அழகான இசையை கேட்கும்போதோ அதற்கு பின்னால் இருக்கும் தங்க விகிதத்தை கவனியுங்கள். ஒரு சாதாரண எண் என்பதையும் தாண்டி இது ஒரு இயற்கையின் ரகசிய வடிவமைப்பு. இந்த மொத்த பிரபஞ்சமும் ஒரே விதியின் கீழ் செயல்படுகின்றன என்பதையும் அவை சீரற்றவை அல்ல என்பதையும் நினைவூட்டுகிறது. அவை ஒரு கோல்டன் ஃபார்முலாவை பின்பற்றுகின்றன.